ஏங்க, சீக்கிரம் என்ன விஷயம்னு சொல்லுங்க. சமைச்சிட்டு இருந்த என்ன ஓடி வா ஒரு விஷயம் சொல்லணும்னு கூப்பிட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கிறியே.
உமா, காலையில என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு நான் அவசர அவசரமா போனேன் தெரியுமா?
ஆமா, அதுக்கு என்ன?
அவனை போய் பார்க்குறேன் உமா, எனக்கு அடையாளமே தெரியல பத்துக்க. அவனை டீ கடையில தான் நிக்கன்னு சொன்னான். நானே டீ கடையில நின்னுட்டு ஃபோன் பண்றேன், எங்கடா நிக்கிற நீ? அவன் என் ஃப்ரெண்ட்லேயே நின்னுட்டு, டேய் நான் உன் முன்னதாண்டா நிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நானும் தேடி தேடி பாக்கி யாரையுமே காணல.
அப்புறம்
என் கண்ணு முன்னாடி வந்து நின்னுட்டு, டேய் செல்வானி, நான் யாரா நீன்னு கேட்கேன். அப்புறம் தான் சொல்றான், டேய் நான் கணேஷ் நீ.
ஏன் உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு அந்த மட்டுக்கு அடையாளம் தெரியாமல போச்சு?
இல்ல உமா, படிக்கும்போது அவனுக்கு நிறைய முடி உண்டு. இப்ப முடி எதுவுமே இல்லை, ஃபுல் மொட்டை, வயிறெல்லாம் பெருசா, ஏதோ பெரிய ஆள் மாதிரி வந்து நிக்காம பாரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல உமா. உடனே அவன்கிட்டயே சொல்லி சிரிச்சிட்டேன்.
அடுத்தவங்கள பார்த்து சிரிக்க முன்னாடி நம்ம தொப்பியும் ஒரு வாட்டி கழட்டி பார்க்கணும், எப்படி இருக்கு நம்ம முடின்னு. என்ன, நான் சொல்லுறது கரெக்டு தானே?
ஆமா ஆமா, கரெக்டு தான் உமா, கரெக்டு தான்.
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு? என்ன செல்வா?
அட வாங்க மைனியோ, வாங்க.
என்ன புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே சிரிப்பா இருக்கு? என்ன கண்டோன்னு அமைதியாயிட்டியே? என்னதான் பேசி சிரிச்சீளோ? உங்களை ஏக்கா நான் பேசி சிரிச்ச போறேன்? நாங்க சும்மா எங்களுக்குள்ள பேசியோம். ஓ, அப்படின்னா என்ன வேற பார்த்து சிரிப்பீங்களோ?
இல்ல மைனியா, சும்மா சொல்லியா. என்ன மைனி, அம்மா எங்க?
உங்க அம்மா எங்க செல்வா, வீட்டுல இருக்காவ. என்ன, பக்கத்து வீட்டுல உள்ள கதை பேச ஆரம்பிச்சாச்சு. அவிய கிளம்பி பல மணி நேரம் ஆகுது பாரு.
பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காவ. சரி, அவியலுக்கும் வீட்டுக்குள்ளேயே எப்பவும் அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரி இருக்கும், அதனால போயிருப்பாவளா இருக்கும். ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ அப்படியா, ஓகே ஓகே.
யாருங்க?
இங்க ஒழுங்கா சிக்னல் கிடைக்கல, நான் வரேன்.
யாருன்னு கேக்கி சொல்லாமலே போறாவ.
ஆபீஸ்ல இருந்து தான் காலா இருக்கும், பேசிட்டு வரட்டு. என்னண்ணா பேசிட்டு இருந்தோன்னு ஃபோன் வந்தோன்னு இப்படி பறக்கியா? எங்க போறானோ? யாருக்கு தெரியும், சொல்லிக்கிட்டா போறாவ, அவிய பாட்டு எழும்பி போறாவ. இழுவ கிளவி உண்டு இல்ல, 100 நாள் வேலைக்கு போக போதான் பாத்துக்க. அப்படியா? யாரு சொன்னாக்கா? வெளிய பக்கத்துல நிறைய கிழவிய உண்டு இல்ல, எல்லார்ட்டையும் சேர்ந்து பேசிட்டு இருந்துச்சு. 100 நாள் வேலைக்கு போனாதான் கொள்ளலாம் அப்படி இப்படின்னு. போனா போட்டு. ஐயே, அப்படியே வேலைக்கு போனா எல்லாரும் நம்ம ரெண்டு பேரும் இல்லக்க ஒரு மாதிரி சொல்லுவாவ. ஏன் நம்மளா விரட்டியும் வேலைக்கு போங்க நீ? அவியலுக்கு தான் அங்க போனா நல்லா கதை விடலாமா, பேசி சிரிக்கலாமா, நாலு முகத்தை பார்க்கலாமா, என்ன பண்ண? ஆமா அதுவும் சரிதான். சரி செல்வா அவசரத்தை விட்டு போறான், போய் பார்க்கலையானா? இவன் போன வேகமும் எனக்கு புரியல. வாங்க பின்ன போய் பார்ப்போம். இப்படி யாரு ஃபோன் பண்ணான்னு இப்படி பதறி ஓடியா?
என்ன கீதா, உமா பார்த்தா பிரச்சனை இல்லையா வரான், எதுக்கு நீங்க வந்தா?
இல்ல செல்வா, நீ மார்னிங் கால் பண்ணிருந்தா அதான் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
மார்னிங் கால் பண்ணது இப்ப வந்து கேக்குற பாரு.
என்ன செல்வா இப்படி பயப்படுற? ஏன் உமா பார்த்தா என்ன அவ்வளவா திட்டுவா?
திட்டுறது மட்டும் இல்ல, அவளுக்கு கோபம் வந்தா என்ன கையில கிடைக்குதோ தூக்கி அடிச்சிருவா. சரி சரி, நான் எதுக்கு தேடி வந்தேன்னா, உன் வீட்டுக்காரர் வேலை கேட்டிருந்தா இல்லையா, என் ஆபீஸ்ல ஒரு வேக்கன்சி இருக்கு, வர சொல்றியா?
ரொம்ப thanks Selva. என்னைக்கு வரணும்?
நாளைக்கே வர சொல்லு சரியா? நான் அந்த வேலையை ஒன்று வாங்கி கொடுக்குறேன், கண்டிப்பா வர சொல்லிடு.
கண்டிப்பா வர சொல்றேன் செல்வா.
சரி கீதா, நீ போ, வீட்டுல மைனி எல்லாரும் இருக்காவ, நீ போ, நான் அப்புறமா பேசுறேன்னா.
இல்ல செல்வா, நான் இன்னைக்கு அல்வா செஞ்சேன், உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டா? பாத்தியா இழுவ, எதுக்கு ஓடி வந்திருக்கியா நீ?
அது என்ன அல்வா? மைதா மாவு அல்வாவா, இல்ல கோதுமை அல்வாவா, இல்ல கருப்பட்டி அல்வாவா, என்ன அல்வா?
கோதுமை அல்வா சூப்பரா வந்துச்சு. எடுத்துட்ட செல்வா, டேஸ்ட் பண்றியா?
ஐயோ இப்ப வேண்டாம், இப்ப உமாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும். நான் சாயங்காலம் வாரேன், அப்ப தானே?
சாயங்காலம் போறியா? ஏன் செல்வா எதுக்கு இப்படி பார்த்து பயப்படுற? நீ ஒரு திட்டு கொடுத்தா அவ அமைதியா போக மாட்டாளா? எதுக்கு இப்படி பயப்படுற?
எல்லாம் என் யாரும் கீதா, என்னத்த பண்ண?
பாத்தியா இழுவ, உன்கிட்ட என்ன சொல்லி அவள்கிட்ட என்ன சொல்லியான்னு பாரு. இவ எதுக்கு இப்ப போனா? என்னைக்குதான் இவ்வளவு தூரம்? அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். உங்க வீட்டுக்கு போனேன், நீங்க அங்க இல்லைன்னு சொன்னாங்க, அதான் இங்க வந்தேக்கா. ஏன் பேசிக்கிட்டு இருந்தால பேச்ச பாதியில விட்டுட்டு எழும்பி வந்தா?
அது வந்து ஃபோன் வந்துச்சுமா, அதனால தான் வெளியே வந்தேன்.
ஃபோன் வந்துச்சு, வெளியே வந்தா. அல்வா கிண்டிட்டியா இல்ல என்ன கிண்டணுமா?
என்ன உமா, என்ன பேசுறான்னு புரியல.
ஏண்டி உன்கிட்ட எத்தனை வாட்டி நானும் சொல்லியாச்சு, திருந்தே மாட்டேங்க. இங்க பாரு உமா, எப்பவும் உன்னை பார்த்து பயப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. செல்வா என் ஃப்ரெண்டு, அவன்கிட்ட நான் எப்ப வேணாலும் பேசுவேன், என்ன வேணாலும் பேசுவேன். உன்கிட்ட கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஓ, அப்படி வேற ஆயிட்டோ? ஆமா, அல்வா கிண்டுனா நீ உன் வீட்டோட வைக்க வேண்டியதானே? ஏன் எதுக்கு எனக்கு அல்வா தர பாக்கியா? என்ன வசந்தி அக்கா, நீங்க நிக்க போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? நீங்க எதுக்கு கேட்காம சிரிச்சிட்டு இருக்கீங்க? <laughs> அது ஒண்ணு இல்ல கீதா, புருஷன் பொண்டாட்டிகள்ல ஆயிரத்தெட்டு இருக்கோம். நம்ம ஏன் சண்டை போடணும் தான் அமைதியா இருக்கேன். எனக்காக உங்களை பேச சொல்றேக்கா, பாருங்க அவ எப்படி பேசுறானே. என்ன உமா, இதெல்லாம் பிரச்சனையாக்கியா? ஏக்கா, ஏதாவது பேசணும்னு பேசாதுங்க, பாத்துக்கிடுங்க. ஏண்டி, அப்ப நானும் என் வீட்டுல சோறு வச்சேன் கறி வச்சேன்னு கொண்டு சார்ஜ் கொடுக்கட்டா? ஏன் நீ என்ன கொடுக்காத மாதிரி பேசுற? நீயும் கொண்டு கொடுத்தவ தானே?
விடு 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 உமா, பிறகு பார்த்துக்கலாம்.
விடணுமோ? உனக்கு ரெண்டு விடுற விடல பாரு.
உமா,
இப்ப விட்டது போதுமா, இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
உமா.
என்ன உமா?
உமா வலிக்குது உமா.
என்ன இன்னும் பார்த்துக்கிட்டு கிளம்பல? வரேன் செல்வா. இத்தினோண்டு பாலித்தீன் கவர் மாதிரி இருந்துகிட்டு பண்ற நச்சரிப்பு தாங்க முடியல. என்ன இன்னும் பார்த்துக்கிட்டு நிக்கியா? உள்ள போ நீ. பாத்தியலா உங்க கொழுந்தனாருக்கு லட்சணத்தை எப்படி பேசியான்னு பாருங்க. இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஒண்ணுமே சொல்லதுக்கு துப்பு இல்ல, இழிப்பு வேற இல்ல உங்களுக்கு. அது இல்லைன்னா இழுவ செல்வாவை கொடுத்த குடுல கீதா பறந்துட்டா பாரு. இப்ப நான் கொடுக்கற குடுல நீங்களும் பறந்துருவிய. பேசாம போங்கக்கா, கடுப்பா இருக்கு யார பார்த்தாலுமே. விஷயம் என்ன கேள்விப்பட்டியா? குட்டி போகல போல, இங்கதான் நிக்குது. இன்னுமா போகல? ஏன் நோத்தலா? ஒருவேளை அந்த பையனுக்கு சித்தி காரி ஒருத்தி உண்டு தெரியுமா, அவ இங்க வர உடனே விரட்டி விட்டுருப்பாளோ? நீங்க வேற, விரட்டி விட்டாலும் அந்த பையனுக்கு நல்ல வீடு வாசல் சொத்து பத்திரம் நிறைய உண்டா இல்ல? அப்ப ஏன் இங்கே வந்திருக்க போறான் சொல்லுங்க? அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் வந்தா போனான்னு இல்லாம இங்கேயே இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்க பாத்துக்கிடுங்க. அதான் பார்வதியும் இப்ப வெளியே காணலையே. நாலு பேர் ஏதாவது கேட்டுருவா எடுத்துருவாங்கன்னா வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடைக்கா போல. ஆ கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவ கொஞ்ச நெஞ்சமா நாட்டிட்டு திரிஞ்சா, எவ்வளவு திமிர் எடுத்து திரிஞ்சா, கொழுப்பு பிடிச்சவா. எனக்கு அதுல இல்ல, நம்ம வீட்டுக்குள்ள போனோடனே ஏன் வெளியே வேலைக்கு போறேன் சட்டு புட்டுன்னு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுட்டா பத்தியா? ஆமா ஆமா, எனக்கு அது ஒரு மாதிரிதான் இருந்து பாத்துக்க. நீ மூஞ்சில அடிச்ச மாதிரில சொல்லிட்டா. எப்பா நம்ம எல்லாம் ஒரு ஆளுகிட்ட மூஞ்சில அடிச்ச மாதிரி ஏதாவது சொல்லுவோமா எடுப்போமா பாரு. ஆனா நம்ம கிட்ட பேசுறோட பாரு பட்டுன்னு சொல்லுவியாளுவ. காலையில கூட என் மருமோள்கிட்ட எழும்பி வெளியே வாரா ஒரு கப்பு காபி தண்ணி போடுன்னு சொன்னேன்.
பட்டுன்னு சொல்லியா பாரு. உனக்கு தேவைன்னா நீ போட்டு குடி, போடும்போது எனக்கும் சேர்த்து ஒரு கிளாஸ் வை நீ. போங்கக்கா, உங்க வீட்லயாவது இப்படி எழும்பி வந்தவட்ட தான் போட சொன்னிய. ம், நான் உறங்கிட்டு இருப்பேன், வந்து எழுப்புவா. அத்தே அத்தே. அவ என்ன அத்தேன்னு கூப்பிட்டாலே எனக்கு ஆப்பு வைக்க போறான்னு தான் அர்த்தம். நானும் என்னன்னு கேட்டா ரொம்ப தலைவலியா இருக்கு, ஒரு கிளாஸ் டீ போட்டு தரியலா இப்படி எழுப்பி விட்டுறவரு. என் மோனுக்கிட்டே நான் கேட்பேன், உன் பொண்டாட்டிக்கு அவளுக்கு போட தெரியாத ஏன்ட்ட போட சொல்லியானே. சரிம்மா ஒரு நாள் தானே கேட்கியா, போட்டு கொடுத்துருனே. அவ டெய்லி கேட்கறது அவனுக்கு எங்க தெரிய போகுது? இதெல்லாம் நம்ம சொல்லணும்க்கா. இவ்வளோ லைட்டா எதுனாலும் அவங்கள்ட்ட சொல்லிட்டு எது பார்த்துக்கிடுங்க. நம்ம மனசுக்குள்ளேயே வைக்கும் பத்தியெல்லாம் அதுதான் தப்பு. ஆமாம்மா கரெக்டா சொன்னா, அதுதான் தப்பு. இன்னைக்கு பாரா பார்வதிக்கு முழு வந்துறிய வாழ்வ. இருந்தாலும் குட்டி ரொம்ப காரியக்காரி தான். முன்னாடி பத்தியலா வேற ஒரு பையன் கூட தானே பைக்ல வந்து இறங்குச்சுன்னு சொன்னேன், கண்ணால பார்த்தது. இப்ப பாருங்க வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டா. விவரம் அப்படி இருக்கு. நம்ம வீட்டுல உள்ளதெல்லாம் விவரம் இருக்கா பத்தியா? என்ன பார்வதி, வெளியே பார்க்க முடியலம்மா, இப்பதான் வெளியே வந்திருக்கா? ஆமா பெருக்கலான்னு வந்தேன், நீங்க வேற பேசிட்டு இருக்கிறீங்க. பிறவே பெருக்கேன். ராதிகா போயிட்டாளா நிக்கலாமா? இல்ல ஏன் கேட்கணும்னா வந்து நிறைய நாள் ஆகுது இல்லையா, இங்கேயே நிக்காளே ஏன் என்ன ஏதுன்னு தான் கேட்கும். நிக்கலக்கா, உட்கார்ந்தா இருக்கா. ஏ பார்வதி, அதான் கேட்கலம்மா, வந்து நிறைய நாள் ஆகுது இல்ல, அதான் இன்னும் கிளம்பாம இருக்காளே, ஏதோ பிரச்சனையோ என்னமோன்னு கேட்கும். அப்படி என்ன பிரச்சனை வந்துடும்? பெத்த தாய்க்கு வீட்டுல பிள்ளை வந்து நிக்கிறதுல என்ன பிரச்சனை வந்துடும்? நீங்க யாரும் பிரச்சனையை உருவாக்காம இருந்தா போதும். நாங்க ஏம்மா உருவாக்க போறோம்? உன் வீட்டு கதை எங்களுக்கு என்னத்துக்குமா? நாங்க எங்களுக்குள்ளதான் பேசிட்டு இருக்கோம். உன்னை பாத்திரம் தான் கேட்டுட்டோம்மா. சும்மா சொல்லக்கூடாது பார்வதி, உன் முவ நிறைய புத்திசாலி தான், நல்ல புத்திசாலியாதான் கேட்டியா? ஓ அப்படியா? இல்ல ஏன் சொல்லியனா, கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒரு பையனை கூட பைக்ல வந்து இறங்குறான். இன்னைக்கு பெரிய பணக்காரனை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டா, அதனாலதான். வாயை மூடுங்க, ஏதாவது பேசணும்னு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதுங்க பாத்துடுங்க. நாங்க சொன்னா உனக்கு கோவம் தாம்மா வரும். வேணா நீ உன் மூணுகிட்டே கேட்டுக்க. ச்சே, வெளியே வந்தா இவ்வளவு தொல்லை தாங்க முடியலப்பா. ஏன்க்கா பேச்சு வாக்குல சொல்லி விட்டுட்டியே? ஓவரா திமிர்லையும் பண கொழுப்புலையும் ஆடுனா இல்லையா, போய் கேட்டு சண்டை போடட்டு. அது என்னவோ சரிதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.